நள்ளிரவில் யாழிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து கோர விபத்து, மூவர் பலி. தீவிரமாக பரவும் நோய், அவசரமாக கூடிய சுகாதார அமைச்சு. கடவுச்சீட்டுகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. புத்தரின் மறு அவதாரம் என மக்களை ஏமாற்றிய போலி சாமியார், நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. இலங்கை மக்களுக்கு கிடைக்கவுள்ள மகிழ்ச்சியான செய்தி. மூதூர் பாடசாலையில் விபரீதம், முப்பது மாணவர்கள் வைத்தியசாலையில், நடந்தது என்ன? வீட்டுக்குள் புகுந்த மர்ம நபர்கள், மாயமான தங்க நகைகள் யாழில் துணிகரம். கோர விபத்தில் பறிபோன ஒன்றரை வயது குழந்தையின் உயிர். கென்யாவில் வலுப்பெற்ற மக்கள் போராட்டம், நாடாளுமன்ற வளாகத்திற்குள் புகுந்த போராட்டக்காரர்கள். யாழிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து ஒன்று முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் விபத்திற்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த அதிசொகுசு பேருந்தின் திருத்த வேலையில் மூவர் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது பேருந்து மீது பாரவூர்தி மோதியதில் மூவர் உயிரிழந்ததுடன் மேலும் ஒருவர் படுகாயமடைந்து கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்த மூவரின் சடலங்களும் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போதைய பறவை காய்ச்சல் நிலைமையை தீர்ப்பதற்காக சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்கள அதிகாரிகள் சுகாதார அமைச்சில் அவசர கூட்டம் ஒன்றை நடத்தியுள்ளனர். சுகாதார செயலாளர் டாக்டர் பாலித்த மஹிபால தலைமையில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் பறவை காய்ச்சலின் அபாயம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் நாடு முழுவதிலும் உள்ள இருபது மருத்துவமனைகளில் இருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகளை தினசரி பரிசோதனை செய்து வருகிறது. கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக உலக சுகாதார அமைப்பின் பறவை காய்ச்சல் வெளிப்புற தர மதிப்பீட்டு திட்டத்தில் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் எம்ஆர்ஐ நூறு வீதம் துல்லியத்தை பராமரித்து வருகிறது. அண்டை நாடுகளில் வழக்குகள் பறவை காய்ச்சல் அதிகரித்து வருவதால் விழிப்புடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். எதிர்வரும் ஜூலை முதலாம் திகதிக்கு பின்னர் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்தினால் நீடிக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஹர்ஷ இலுக்பிட்டிய குறிப்பிட்டுள்ளார். இந்த நீடிப்பு பத்து வருடங்களை கடந்த பின்னரும் அதற்கு ஒரு வருட செல்லுபடியாகும் காலம் வழங்கப்படுமாயின் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் வரை மாத்திரமே அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி நவம்பர் முதலாம் திகதி முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சாதாரண கடவுச்சீட்டு வைத்திருப்போர் விரைவாக இலத்திரனியல் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் உள்ள அடர்த்தியான காடுகளில் உள்ள ஒரு மரத்தின் கீழ் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ராம் பகதூர் பம்ஜான் என்ற சிறுவன் பத்து மாதங்கள் தவம் இருந்தான் என்றும் அந்த சிறுவன் உணவு, தண்ணீர், உறக்கம் என எதுவும் இல்லாமல் இருந்தான் என்று ஆயிரக்கணக்கான மக்கள் நம்புகின்றனர். இதன் காரணமாக அந்த சிறுவனை புத்தரின் மறு அவதாரம் என்று பெரும்பாலான மக்கள் நம்ப ஆரம்பித்தனர். இந்த நிலையில் முப்பத்து மூன்று வயதாகும் ராம் பகதூர் பம்ஜான் மீது குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியது தொடர்பாக போக்சோ வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் அவர் குற்றவாளி என்று நேபாள நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துள்ளது. ஜூலை முதலாம் தேதி தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த குற்றத்திற்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு விசேட உரையாற்றவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ரவி கருணாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிட்டவுள்ளது. பாரிஸ் கிளப் இந்தியா மற்றும் சீனா உட்பட இலங்கைக்கு கடன் செலுத்துனர்களிடமிருந்து நல்ல செய்தி வரும். இது சம்பந்தமாக இன்று மாலை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு உரையாற்றவுள்ளார். நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீளவுள்ளது. எனவே நிதி ஒதுக்கத்துடன் சிறந்த திட்டங்களுடன் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டியுள்ளது என்றார். குளவி கொட்டுக்கு இலக்கான மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் மூதூரில் பதிவாகியுள்ளது. மூதூரில் உள்ள பாடசாலை ஒன்றில் மாலை நேர வகுப்புக்கு சென்ற மாணவர்களே குளவி கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். இந்த நிலையில் முப்பது மாணவர்கள் உடனடியாக மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களே குளவி கொட்டுக்கு இலக்கானதாக தெரிவிக்கப்படுகிறது. வீடொன்றில் இருந்து தங்க நகைகள் திருடப்பட்ட சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பத்தமேனி பகுதியில் உள்ள வீடொன்றின் கதவினை உடைத்து உள்நுழைந்த மர்ம நபர்கள் வீட்டில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். வீட்டில் இருந்தவர்கள் வீட்டை பூட்டிவிட்டு வெளியே சென்ற போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் வீட்டார் வீடு திரும்பிய போதே வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட விடயம் தெரிய வந்துள்ளது. குறித்த கொள்ளை சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் வீட்டார் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
நீர்கொழும்பில் இருந்து மருதகமுல்ல நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி விபத்திற்குள்ளானதில் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்துள்ளனர். ஹடவல பிரதேசத்தில் வைத்து குறித்த முச்சக்கர வண்டி மின்சார தூணில் மோதுண்டமையினால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த குழந்தை உட்பட மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த மூவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒன்றரை வயது குழந்தை உயிரிழந்துள்ளது. இந்த நிலையில் விபத்துக்கு அதிவேகமே காரணம் என போலீசார் தெரிவித்தனர். வேகத்தை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினாலேயே முச்சக்கர வண்டி மின்சார தூணில் மோதுண்டு விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கென்யாவின் தலைநகர் நைரோபியில் வரி விதிப்பிற்கு எதிராக போராட்டக்காரர்கள் நாடாளுமன்றம் இருக்கும் வளாகத்திற்குள் நுழைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனையடுத்து நாடாளுமன்றம் அருகே போலீஸ் வாகனம் ஒன்று தீப்பற்றி எரிவதை போன்ற புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் கூட்டத்தை கலைக்க சென்ற போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் பலர் காயம் அடைந்ததாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அத்துடன் துப்பாக்கி பிரயோகத்தில் நான்கு போராட்டக்காரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டதாக ஒரு மனித உரிமை அமைப்பின் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அந்த செய்தி உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் போலீசாருடன் சண்டையில் ஈடுபட்டுள்ளனர். பாதுகாப்பு அதிகாரிகள் கூட்டத்தை கலைக்க ரப்பர் தோட்டாக்கள் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியுள்ளனர். நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. பொதுமக்கள் விரும்பாத வரி திட்டங்களை அறிமுகப்படுத்திய சர்ச்சைக்குரிய நிதி யோசனையை நாடாளுமன்றம் நிறைவேற்றிய நிலையிலேயே இந்த குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் கடன் சுமையை குறைக்க வரி விதிப்பு அவசியம் என்றும் அரசாங்கம் நியாயம் கூறியுள்ளது. நள்ளிரவில் யாழிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து கோர விபத்து, மூவர் பலி. தீவிரமாக பரவும் நோய் அவசரமாக கூடிய சுகாதார அமைச்சு. கடவுச்சீட்டுகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. புத்தரின் மறு அவதாரம் என மக்களை ஏமாற்றிய போலி சாமியார், நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. இலங்கை மக்களுக்கு கிடைக்கவுள்ள மகிழ்ச்சியான செய்தி. மூதூர் பாடசாலையில் விபரீதம், முப்பது மாணவர்கள் வைத்தியசாலையில், நடந்தது என்ன? வீட்டுக்குள் புகுந்த மர்ம நபர்கள், மாயமான தங்க நகைகள் யாழில் துணிகரம். கோர விபத்தில் பறிபோன ஒன்றரை வயது குழந்தையின் உயிர். கென்யாவில் வலுப்பெற்ற மக்கள் போராட்டம், நாடாளுமன்ற வளாகத்திற்குள் புகுந்த போராட்டக்காரர்கள்.